Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக நாளை சனிக்கிழமை நவம்பர் 29ஆம் தேதி தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரி விடுமுறை என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது எந்தெந்த மாவட்டத்தில் டித்வா புயல் காரணமாக தொடர் கனமழை இருக்கோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்களே பள்ளிகளுக்கு கல்லூரி விடுமுறை கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 மாவட்டங்களுக்கு விடுமுறை. இதில் கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. விழுப்புரம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மெயினாக பள்ளிகளுக்கு மட்டும்தான் இப்போ விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்டேட்டில் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ரெயின் இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கனமழை வந்து பார்த்திங்கன்னா டித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் தற்போது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அப்போ கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, நாகை, திருவாரூர் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் Holiday கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இதுதான் அப்டேட்டு. Thank you.